வணக்கம். அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இன்னா செய்யாமை. குறள் எண் முன்னூற்றி பத்தொன்பது. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். பிறர்க்கு இன்னா பிறருக்கு தீது, முற்பகல் அப்படின்னா நிகழ்காலத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். நிகழ்காலத்தில் செய்யின் செய்தால், தமக்கு இன்னா தமக்கு இந்த தீதானது, பிற்பகல் அப்படின்னா வருங்காலத்தில் தாமே வரும், அதுவே வந்து சேரும். பிறர்க்கு என்ன நீங்கள் செஞ்சீங்கன்னா முன்னாடி இந்த காலத்தில் இப்போ நிகழ்காலத்தில் செஞ்சீங்கன்னா பிற்காலத்தில் அந்த தப்பு என்ன செஞ்சீங்களோ, துன்பம் தருணை செஞ்சீங்களோ அந்த துன்பம் உங்களை அடையும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் முற்பகல் பிற்பகல் சொல்லியிருக்காங்க. முற்பகல் நண்பகல் பிற்பகல் அப்படின்ற மூன்று மூன்று மணி நேரமாக வகுத்து எட்டு டு பதினொன்று, பதினொன்று டு இரண்டு, இரண்டு டு ஐந்து மணி அப்படின்னு பிரிப்பாங்க. அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா மாலையிலேயே உங்களுக்கு அந்த துன்பம் திரும்பி வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி பொருள் விளங்கிக்கலாம்னா, நிகழ்காலத்தில் ஒருவங்களுக்கு நீங்கள் துன்பம் செய்தீங்கன்னா வருங்காலத்தில் வந்து அந்த துன்பம் உங்களையே வந்து தாக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பொருள் விளங்கிக்கலாம். அப்போ கிறிஸ்பா அந்த குறளை வந்து நம்ம என்ன பொருள் விளங்கிக்கலாம் அப்படின்னா, பிறர்க்கு தீமைகள் நீங்கள் இப்பொழுது செய்தீர்களானால் இந்த நிகழ்காலத்தே வருங்காலத்தே அந்த தீமையானது உங்களையே மறுபடியும் வந்து சேரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரொம்ப அழகாக இந்த குறளானது வடிவமைக்கப்பட்டு என்ன மாதிரியான பயனை அடைவார்கள் மற்றவர்களுக்கு துன்பத்தை தந்தவர்கள், எந்த மாதிரி இந்த இடத்துல பயன் அப்படிங்கிறத துன்பம்னு எடுத்துக்கணும், எந்த மாதிரியான துன்பத்தை அடைவார்கள் அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக அந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: நிகழ்காலத்தே பிறருக்கு தீமை செய்யின் அது வருங்காலத்தில் தானாக நம்மை வந்தடையும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.